தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட.
ஆமா, வில்லினில் பாட.
என்னங்க புரியலையா? பெரியவங்க வில்லுப்பாட்டு பாடி கதை சொல்ல கேட்டிருப்பீங்க. எங்க பிஞ்சு குழந்தைங்களை பாருங்களேன்.
வில்லினை கொண்டு சொல்லினை தொடுத்து வலிமை மிகு தமிழ் மொழியை அறிவு மிகு கருத்துக்களை எடுத்துரைக்க இசைச்சுவை கலந்தே வரும் எம் KG குழந்தைகளின் வில்லுப்பாட்டும் தொடர்ந்து வரும் உங்கள் கைத்தட்டல்களோடு.
நடத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருவாய் கலை மகளே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமா வில்லினில் பாட வந்தருவாய் கலை மகளே. தந்தனத்தோம்
அண்ணா கலைமகளுக்கு வணக்கம் சொல்லிட்டோம்.
என்ன ஆமா சொல்லிட்டோம்.
அடுத்து யாருக்கு வணக்கம் சொல்ல போறோம்?
நம்ம பள்ளி சிறப்பு விருந்தினர்களுக்கும், நமது பள்ளி செயலாளர் அவர்களுக்கும், தாளாளர் அவர்களுக்கும், முதல்வர் அவர்களுக்கும் வணக்கம் வணக்கம். ஆதி முதல் அந்தம் வரை அன்பு காட்டும் பெற்றோருக்கும்
வணக்கம் வணக்கம்.
வித்தை கற்று தரும் எங்கள் வித்தகருக்கு, மேலும் இங்கே வந்திருக்கும் எல்லோருக்கும்
நம்ம KGM HR school annual day ஃபங்க்ஷன்ல இருக்கோம்.
ஆமா இருக்கும்.
சார் சார் நம்ம ஸ்கூலை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாமே.
நம்ம ஸ்கூலை பத்தி சொல்ல யார் வர போறாங்க?
வேற யாரு, நம்ம ஸ்கூலர் எஸ்விகா தான்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
எங்க பள்ளியில சுமார் 1000 குழந்தைங்க படிக்கிறாங்க.
அடேங்கப்பா.
கிண்டர்கார்டன் வகுப்புகளுக்கே குழந்தைங்களின் தனித்திறன் மற்றும் சிந்தனை தூண்டும் வகையில் புதிய கல்வி முறை.
அருமை அருமை.
மேலும் கிண்டர்கார்டன் வகுப்புகளுக்கு மேலும் எங்க பள்ளியில சிலம்பம், பரதம், யோகா, கராத்தே, ஸ்கேட்டிங் போன்ற சிறப்பு வகுப்புகளும் இருக்கு.
ஆமா இருக்கு.
அண்ணா, இப்ப படிப்பு தாண்டி இதெல்லாம் எதுக்குண்ணா?
அதுவா தம்பி, உடலையும் மனதையும் ஒரு நிலைப்படுத்த, நம்ம சிந்தனை ஒரே சீராக இயங்க, கவனம் சிதறாக இருக்க இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கலை எல்லாம் கத்துக்கிறது நல்லது மட்டும் இல்ல, அவசியம் கூட தம்பி.
உயர்ந்த தொழில்நுட்பத்துடன் கூடிய அறிவியல் மற்றும் கணினி ஆய்வகங்கள் இருக்கு.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்க. என்ன என்ன அம்சங்களோ KGM
11, 12 வகுப்பு மாணவர்களுக்கு ஸ்கூலை முடிஞ்ச காலேஜ் லைஃப் தேவையான நீட்டு, JEE, IIT போன்ற பயிற்சி வகுப்புகளும் இருக்கு.
அப்புறம் மேல சொல்லுங்க.
ப்ரொஃபஷன் சூஸ் பண்ண இண்டஸ்ட்ரியல் விசிட்டும் கூட்டிட்டு போறாங்க.
ஆமா, கூட்டிட்டு போறாங்க.
எங்க ஸ்கூல்ல ஏடிஎல் லேப் இருக்கு.
அது என்ன?
அட்டல் டிங்கரிங் லேப்.
அப்படின்னா என்ன?
டெக்னாலஜில நம்ம ஸ்கில்ல இம்ப்ரூவ் பண்றதுக்காக டெக்னாலஜி டெவலப்மெண்ட் லேப். இது என்ன பிரமாதம், இதை விட ஸ்பெஷலான ஒண்ணு இருக்குது.
அது என்னக்கா?
எங்க பள்ளியில NCC இருக்கு.
NCC அப்படின்னா
அப்படின்னா என்ன? அதுவா தேசிய மாணவர் படை. அதாவது இந்திய ராணுவத்தில் சேர்றதுக்கு அது அடிப்படை. இதெல்லாம் கொடுத்து எங்க பள்ளி ஹாப்பி கேம்பஸா இருக்கு. நன்றி, வணக்கம்.
வெற்றி மீது வெற்றி வந்து எங்களை சேரும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் பள்ளியை சேரும்.
அக்கா, நான் சில கேள்வி கேட்கிறேன், அதுக்கு பதில் சொல்லுங்க. சரி சொல்றாங்க. எல்லார் கையிலும் இருக்குது.
கடிகாரமா?
அட போக்க, தூக்க வரலையா? கையில எடுப்பது.
மாத்திரையா?
இல்ல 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 இல்ல, அதுக்கு மேல.
அதுக்கு மேல என்னப்பா இருக்கு?
கையில இருக்க உலகம், அதில நான் ஒரு கலகம்.
கலகமா அப்படின்னா என்ன?
அதுதான் செல்போன். செல்போனை பத்திர அவார்னஸ் ஸ்கூலுக்கு அமெரிக்கால இருந்து ஜிதிகா ஸ்ரீ வந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லலாம்னு கேட்போமா?
ஓ, கேட்போமே.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
எல்லாரும் சொல்றாங்க, நான் அமெரிக்கா இருந்து வந்தேன்னு. வாஸ்தவம் தான். இந்த ஸ்கூல்ல படிச்சுதான் நான் அமெரிக்காவே போனேங்க. என்ன நாடு இந்தியா தாங்க.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, இந்த நாட்டில் உள்ள மாணவர்கள் வாழ்வு முன்னேற.
இங்க நிறைய பேர் இருக்கீங்க. உங்க குழந்தைக்கு எத்தனை பேர் மொபைல் பார்க்குறாங்க? கேக்கு தூக்குங்க பார்க்கலாம். அடக்கடவுளே, எத்தனை பேரா மொபைல் பார்க்கறதால என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு சர்ச் பண்ணிட்டு தான் நான் இந்தியாவுக்கே வந்திருக்கேங்க.
ஓ, அப்படியா? கேட்பா எல்லாரும் அவளாக்குறாங்க.
நிலா வச்சுட்டு விளையாட்டு இருந்த குழந்தைக்கு இப்போ மொபைல் வச்சுட்டு விளையாட்டுக்கிறாங்க. குழந்தைக்கு ஓடி ஆடி விளையாடுறத ஒரு ஆரோக்கியமாக இருக்க முடியும். இப்படி மொபைல் பார்க்கறதால கவனிக்க தெரியல, ஞாபக சக்தி குறையும். இதனால குழந்தைங்க படிப்பில் பின்தங்குறாங்க. நம்ம அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு எமோஷன்ஸே எடுத்துக்கும். ஆனால் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ 30 செகண்ட் தான் இருக்கும். ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு எமோஷன்ஸ் தான் இருக்கும். இப்படி எல்லா எமோஷன்ஸும் மாறி மாறி வர்றதால பிரெயினுக்கு நரம்புகள் பாதிக்கும்.
தொலைபேசி
தொலைபேசி நண்பர்களின் அறிவுரையை கேளுங்க.
கேளுங்க, ஆமா கேளுங்க.
ஆமா கேளுங்க. அளவு கூடி போச்சுன்னா அமிர்த கூட நஞ்சுங்க.
அளவு கூடி போச்சுங்க, அமில கூட நஞ்சுங்க, ஆமா நஞ்சுங்க.
ஆமா நஞ்சுங்க. அதிகாலையெல்லாம் பார்த்து குறைப்பாடு ஏற்படும்.
அதுக்கு கிட்ட பார்வை குறைபாடு ஏற்படும். மொபைலை எப்படி யூஸ் பண்ண சொல்ல கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம குழந்தைகளுக்கு மொபைல் கொடுக்கணும்னா அதுக்கு டைம் பண்ணி கொடுத்துக்கலாம். அவங்க பாடம் சம்மந்தப்பட்ட தேவையான விஷயங்களை பார்க்க உதவி செய்யலாம். 6 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு மொபைலை அறவே தவிர்க்க வேண்டும். மொபைலை தேவைக்கு மட்டுமே பயன்படுத்த. நன்றி, வணக்கம்.
போனை நம்பாதே, உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும். நீ காணும் காட்சி சிலது உண்மை இல்லாதது. மனித வாழ்வுக்கு அடிப்படை உணவோடு இருப்பிடம். அதில் மிகவும் முக்கியமானது உணவு. உணவை பத்தி பேச வராங்க நம்ம டாக்டர் அக்ஷிதா.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்க நிறைய பேரண்ட்ஸ் இருக்கீங்க. உங்க குழந்தைங்களை கடைக்கு கூட்டிட்டு போறீங்க. என்னெல்லாம் வாங்கி தருவீங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.
நாங்க திங்க் பண்ணிட்டோம். வேற என்ன? Cake, ice cream, bottle juice, biscuit, packet items வாங்குறாங்க.
கரெக்டா சொன்னீங்க. இதோட நிக்குது. ஃபேமிலியோட பரோட்டா, பீட்சா, பர்கர், நூடுல்ஸ் சாப்பிட்றாங்க. இது மாதிரி எளிதில் ஜீரணமாகாத உணவுகளை சாப்பிட்றதால சர்க்கரை நோய் வரும்.
அலர்ட் ஆயிக்கோ.
இது மட்டுமா, மெயினா பெண்களுக்கு எலும்புருக்கி நோய் வரும்.
அடக்கடவுளே, அப்புறம்
தொடர்ந்து உணவை எடுத்துக்கிறதால இருதய கோளாறு, வயிற்று பிரச்சனை சம்பந்தமான நோய்கள் வரும்.
கடவுளே, இது தெரியாம போச்சே.
சத்தான உணவு நம் உடம்புக்கு ரொம்ப முக்கியம். வேலை செய்யறதுக்கு, விளையாடுறதுக்கு, எலும்பு தசை ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு சத்தான உணவு ரொம்ப அவசியம்.
ஆமா, அவசியம்.
அதனால பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள் தினமும் சாப்பிடணும். அதுலயும் கீரை ரொம்ப முக்கியம்.
ஆமா, ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சத்தான உணவு நம் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. நோய்கள் வாய்ப்பை குறைக்கிறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நன்றி, வணக்கம்.
பீஸா, பர்கர் சாப்பிடக்கூடாது. கூடாது, கூடாது. பாக்கெட் ஐட்டம்ஸ் உண்ண கூடாது. கூடாது, கூடாது. காலை உணவை அறவே யாரும் தவிர்க்க கூடாது. இப்ப நம்ம ஸ்கூலு, போனு, உணவு பத்தி தெரிஞ்சுட்டு அடுத்து என்ன? நம்மள சுத்தி இருக்கிற சுற்றுச்சூழல் எப்படி இருக்குன்னு பேச வராங்க நம்ம ஃபாரஸ்ட் ஆபீசர் ராஜவேசன்.
அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
வணக்கம், வணக்கம். இதுக்கு முன்னாடி உணவை பத்தி பேசினாங்க. இப்போ சாப்பாட்டு பிரச்சனை தான் பெரிய பிரச்சனையா இருக்கு.
சாப்பாடு என்னங்க பிரச்சனை?
மழை இல்ல, விவசாயம் இல்ல, விவசாயம் பண்றவங்களுக்கு வாழ்க்கை இல்ல. அப்ப நமக்கு எப்படி சாப்பாடு கிடைக்கும்?
மழை பெய்யாத இருக்க நாம என்ன சார் பண்ண முடியும்?
என்ன பண்ண முடியும் மாமா? சேரிசுக்குள்ளாரிங்களால் தான் மழையே வர மாட்டேங்குது.
இருங்க இருங்க, உங்களுங்களால் தெளிவா சொல்றோம். நம்மளோட தேவைக்காக நிறைய மரங்களை வளர்த்துறோம், காடுகளை அழிக்கிறோம். காடுகளை அழிப்பதனால மண் அரிப்பேறுவோம், நிலம் வறண்டு போகும், அங்கு வாழும் உயிர்களும் அழிந்து விடும். அது மட்டும் இல்லாம வெப்பநிலைகள் மாறி வளிமண்டலத்துல பசுமில்லா வாய்க்கால் அதிகரிச்சு பூமி சுடை.
ஓ, இதான் சொன்னீங்களா?
இதனால நிறைய மரங்களை வளர்க்கணும். மரங்களை வளர்ப்போம், உயிரோடு வாழ்வோம், வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணா, அடுத்து என்ன பண்ண போறோம்? அடுத்து என்ன, நன்றி தான் சொல்லிடுவோம்.
சொல்லிடுவோமே. இதுவரை எங்களது வில்லுப்பாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இதுவரை எங்கள் வில்லுப்பாட்டை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்த அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி, வணக்கம். வணக்கம்.